பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6 நாளைக்கு 6 விதமான ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபன் வகை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியானதாகவும் இருக்கணும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கணும், டேஸ்டியானதாகவும் இருக்கணும். அந்த மாதிரி டிஃபன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு எப்பயுமே காலையில் என்ன டிஃபன் செய்கிறது அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். நம்ம என்னதான் சமையல் நல்லா தெரிஞ்சிருந்தாலும், எத்தனை மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாலும் திடீர்னு பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கும். அது நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் நம்ம வந்து லஞ்சை முடிச்சிருவோம், ஏதாவது சாப்பாடு செஞ்சு கிளறிடுவோம். ஆனால் காலையில் என்ன டிஃபன் செய்கிறது, ரொம்ப ஈஸியாக இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய 6 வகையான டிஃபன் வகை வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் செஞ்சுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த 6 வகை டிஃபன் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இதுக்கு என்னென்ன டிஃபன் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திணை அரிசி பொங்கல் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தது makkachola rava kichadi செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தது கோதுமை ரவை உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தது பச்சரிசி மாவு வச்சு ஒரு கொழுக்கட்டை, aval upma. அதுக்கு அடுத்தது ragi semiya. இந்த 6 டிஃபனும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து திணை அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுலேயே திணை, சாமை, வரகு, குதிரைவாலி அப்படிங்கிறது சின்ன இது வந்து மில்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பச்சரிசி பொங்கலை விட இதில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து வெள்ளை ரவை இருக்குது, கோதுமை ரவை இருக்குது. அதில் உப்புமா செஞ்சால் நிறைய பேத்துக்கு கோதுமை ரவை உப்புமாவே வேண்டாம், எனக்கு வெள்ளை ரவை உப்புமாவே வேண்டாம்னு சொல்லக்கூடிய வீடுகளும் இருக்குது. அதிலெல்லாம் நம்ம இந்த மாதிரி டேஸ்டியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரியே கோதுமை ரவை மாதிரியே மக்காச்சோள ரவைன்னு இருக்குங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நம்ம எப்படி கிச்சடி பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு அது வந்து ரொம்ப டேஸ்டியாக கொடுக்கறதுக்கு எப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திணை அரிசி பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: திணை அரிசி 200 கிராம், பாசிப்பருப்பு 50 கிராம், மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, முந்திரி 10 கிராம், பச்சை மிளகாய் 2, இஞ்சி 1 துண்டு, நெய் 2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம பொங்கல் செய்யறதுக்கு எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை லேசாக வறுத்துக்கணும். நம்ம எந்த பொங்கல் செஞ்சாலும் சரி நம்ம அதுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துவோம். அதுக்கு வந்து வறுத்து போட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லேசாக செவந்துருச்சு, நமக்கு நல்ல வாசம் வருது. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதே ஹீட்டில் இந்த தினை அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் விட்டுட்டு இதை வந்து நம்ம கழுவி நம்ம பொங்கல் செஞ்சுக்கலாம். பொங்கல் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு தினை அரிசியும் இந்த குக்கரில் சேர்த்தியாச்சு. இதை 3 முறை நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து இதை வந்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே பொங்கல் செய்யும்போது என்னென்னா ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் தாளிக்கவே செய்வேன். அதுக்கப்புறம் வந்து நெய் ஆயில் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, சீரக மிளகு இதெல்லாமே தாளித்து நம்ம சேர்த்துவோம். இது எதுக்காக நான் அப்புறமேல் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே குக்கரில் வந்து நம்ம ஆயில் நெய் ஊற்றி எல்லாமே தாளிச்சிட்டு நம்ம வந்து செய்யும் பொழுது நம்ம விசில் வரும்போது என்ன ஆகுன்னா முதல்ல வந்து தண்ணி கொஞ்சம் வெளியே வரும். அதில் பார்த்திங்கன்னா மேலே மிதங்குற ஆயிலும் நெய்யும் வெளியே வந்துடும். அதுக்காக நம்ம அப்படி செய்ய வேண்டாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ இதை போடுறோம், நம்ம கழுவிட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தாளித்து கொட்டி பொங்கல் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் முடியும். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம 1 கப்பு எடுத்தோம்னா 4 கப்பு தண்ணி சேர்த்தணும். இப்போ வந்து 3/4 கப்பு இருந்தது, இதில் நம்ம வந்து 3 கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தினை அரிசி பாசிப்பருப்பு நம்ம கழுவி எடுத்தாச்சு. இல்லை தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம பொங்கல் வந்து தாளிச்சுக்கலாம். பேன் சூடானதும் நம்ம வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். எப்பயுமே வந்து வெண் பொங்கலுக்கு நெய் மட்டும் சேர்த்துனா பத்தாதுங்க, அது கூட கொஞ்சம் ஆயில் சேர்த்தணும். நம்ம பொங்கல் வந்து ரொம்ப நேரம் வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படியே குழவா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆயிலும் நம்ம சேர்த்தணும். வெறும் நெய் மட்டும் சேர்த்தனோம்னா கொஞ்ச நேரத்தில் இறுகி போயிடும். அது வந்து இந்த மில்லட்ஸ் பொங்கலை ரொம்ப நேரம் வச்சுருக்கும் பொழுது இறுக்கம் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் இது கூட ஆயிலும் நெய்யும் ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஆயில் 2 டீஸ்பூன், நெய் 2 டீஸ்பூன் விட்டுருந்தோம். அது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அது கூடவே நம்ம முந்திரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து அந்த பொங்கல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ஹெல்த்தியான, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய thinai pongal நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இது காலையில் நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சாலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம மக்காச்சோள rava kichadi செய்ய போகிறோம். makkachola rava kichadi செய்ய தேவையான பொருட்கள்:
மக்காச்சோள ரவை 200 கிராம், பெரிய வெங்காயம் 2, கேரட் 2, பீன்ஸ் 10, தக்காளி 2, கொத்தமல்லி தழை சிறிதளவு, கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வரமிளகாய் 4, பச்சை மிளகாய் 2, பூண்டு 6 பல், இஞ்சி 1 துண்டு, கருவேப்பிலை சிறிதளவு.
makkachola rava kichadi செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கிச்சடி செய்யறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து இந்த காய் வந்து 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக வந்து நம்ம 1 கப்பு ரவை எடுத்தோம்னா 2.5 கப்பு தண்ணி சேர்த்தணும். இப்போ நம்ம வந்து 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தியாச்சு. மூடி வச்சு தண்ணி கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ரவையை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு நம்ம தட்டு வச்சு மூடி 10 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். இப்போ வந்து makkachola rava kichadi வந்துட்டு நம்ம வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இடையில வந்து நம்ம 2 டைம் கலரி விட்டோம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இந்த ரவை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால தான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு 10 நிமிஷம் வேக விடணும். நம்ம கோதுமை ரவை இல்லை வெள்ளை ரவைன்னா சீக்கிரம் வெந்துடும். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பாடு மாதிரி இருக்கும். நம்ம வந்து சுகர் பேஷண்ட்லாம் நல்லா மென்று சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். இன்னும் நல்லா குழவா வேணும்னா இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயே நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துனோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ makkachola rava kichadi ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம makkachola rava kichadi வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. சுகர் பேஷண்ட் கூட இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். அதை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால ஒரு நேரம் ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக அமையும். அதனால் நீங்கள் யார் வேணாலும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக கோதுமை ரவை உப்புமா நம்ம எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
கோதுமை ரவை உப்புமா செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை ரவை 1/4 கிலோ, பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, தேங்காய் 1/4 மூடி, கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வரமிளகாய் 4, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு.
கோதுமை ரவை உப்புமா செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். பாத்திரம் சூடானதும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நான் எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா வந்து செவந்ததும் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்தியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 1 கப்பு ரவை எடுத்திருக்கோம். அப்போ வந்து 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கோதுமை உப்புமா 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம இதுக்கு மேலே என்ன சேர்த்துவோன்னா, நாங்கள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துவோம். நம்ம அது தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா திருவுண தேங்காய் சேர்த்துவோம். நம்ம உப்புமாவே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த தேங்காய் எண்ணெயும் தேங்காயும் போடும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றும் போது ஆயில் கம்மியாக ஊற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்தது மேலே வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பயுமே உப்புமா அந்த சேமியா இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கோதுமை ரவை உப்புமா வந்து ரொம்ப டேஸ்டியாக நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதில் வந்து வெங்காயம் அதிகமாக போடலாம். அதாவது பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் தேங்காய் பூவும் போட்டோம்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக aval upma செஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவலை நம்ம 2 முறை கழுவிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம். இந்த அவலை அப்படியே நம்ம தாளிச்சோம்னா உப்புமா ரெடி ஆயிரும். இந்த அவலில் பார்த்திங்கன்னா 2 விதமாக செய்யலாம். ஊற வச்ச அவல் கூட கொஞ்சம் தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு எந்த நட்ஸ் வேணால் நம்ம சேர்த்து நம்ம வந்து இனிப்பாக கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி காரமாக தாளித்து கொடுக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
aval upma செய்ய தேவையான பொருட்கள்: கெட்டி அவல் 200 கிராம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, தேங்காய் அரை மூடி, கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தப்பருப்பு 1 டீஸ்பூன், வரமிளகாய் 4, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு.
aval upma தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி வச்சாச்சு. வடை சட்டி சூடானதும் நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த அவலுக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாதனால இதுக்கு வந்து உப்பு தூள் சேர்த்துனா போதும், கல் உப்பு சேர்த்த வேண்டாம். இப்போ உப்பு தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஊற வச்சிருக்கிற அவல் சேர்த்துக்கலாம். இப்போ அவல் சேர்த்தியாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். aval upma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து நம்ம கொத்தமல்லி தழை துவைக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ஹெல்த்தியான, ரொம்ப ரொம்ப ஈஸியான aval upma வந்து நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இது கூட வந்துட்டு நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம், நட்ஸ் எதுவும் சேர்த்துக்கலாம். நமக்கு எது தேவையோ அதை நம்ம சேர்த்து ரொம்ப சூப்பராக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுலையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம ragi semiya செய்ய போகிறோம்.
ragi semiya செய்ய தேவையான பொருட்கள்: ragi semiya 200 கிராம், பெரிய வெங்காயம் 2, தேங்காய் 1/4 மூடி, கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வரமிளகாய் 4, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு.
ராகி சேமியாவுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ராகியை பச்சை தண்ணியில் டிப் பண்ணி நம்ம ஆவியில் வந்து வேக வைக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சாச்சு. தண்ணி கொதிக்கட்டும். இந்த ராகியை வந்து நம்ம தண்ணியில் டிப் பண்ணிக்கலாம். ராகி சேமியாவை தண்ணியில் போட்டு ஒரு நிமிஷம் நம்ம ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறினீங்கன்னா களி மாதிரி ஆயிரும். நம்ம ஒரு நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஸ்டீமர் தட்டு எடுத்திருக்கோம். அது மேலே ஒரு காட்டன் கிளாத் வந்து நினச்சி போட்டிருக்கோம். ஈரமான காட்டன் கிளாத் போட்டிருக்கோம். இதில் வந்து ragi semiya எடுத்து வச்சு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது. நம்ம ராகி சேமியாவை உள்ளே வச்சு ஒரு 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ragi semiya வந்து வேக வச்சு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. அதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்படி பார்த்தோம்னாவே தெரியும் வெந்தது. இப்போ எடுத்துடலாம்.
ragi semiya வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடானதும் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்தியாச்சு. கடுகு பொரிஞ்சதும் 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாய், பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், வரமிளகாலாம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கும் ராகி சேமியாவுக்கும் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் தண்ணி ஊற்றி வேக வைக்காதனால நம்ம கல் உப்பு சேர்த்தக்கூடாது, தூள் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ ragi semiya ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு நம்ம கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ragi semiya நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்பவே ஈஸியானது. இந்த ragi semiya, அதாவது வேக வச்ச ragi semiya கூட தேங்காய் பூவும் சர்க்கரையும் சேர்த்து கொடுத்தோம்னா இனிப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு நேரத்துக்கு இனிப்பாகவும் காரமாகவும் ரெண்டுமே நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பச்சரிசி மாவு கொழுக்கட்டை நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதுலேயும் வந்து இனிப்பும் செய்யலாம், காரமும் செய்யலாம். இப்போ நம்ம கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம்.
பச்சரிசி மாவு கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 1/4 கிலோ, தேங்காய் அரை மூடி, பெரிய வெங்காயம் 2, கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், வரமிளகாய் 4, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு.
நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சரிசி மாவு 1 கப்பு கூட 3 கப்பு தண்ணி சேர்த்து தண்ணி மாதிரி மாவை கரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு வந்து தண்ணி மாதிரி வேணும். கப்பு சின்னதாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் பெரிய கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தியாச்சு. 3 கப்பு தண்ணி சேர்த்து மாவு வந்து தண்ணி மாதிரி கரைச்சிருக்கோம். இது எதுக்காகனா இந்த அரிசி மாவு வேகிறதுக்காக தான் இந்த தண்ணி மாதிரி கரைச்சிருக்கோம். இப்போ வந்து நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தூள் உப்பு தான் சேர்த்த போகிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு சேர்த்துக்கலாம். மாவு வந்து தண்ணி மாதிரி கரைச்சி ஊற்றணும். ஒரு 5 நிமிஷத்தில் மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்படி தான் இருக்கணும். மாவு இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவு ஊற்றும் போது கெட்டியாக ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரத்துலேயே கெட்டியாயிரும். ஆனால் வந்து அது கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி கரைச்சி ஊற்றி நம்ம 5 நிமிஷம் மாவு வேக வச்சுட்டு இது கூட வந்துட்டு நம்ம திருவி வச்சுருக்க தேங்காவும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையும் தூவி நம்ம இறக்கிக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம், கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூ அதிகமாக சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறோம். அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேக வைக்கிறதுக்கு இந்த ஸ்டீமர் தட்டு எடுத்திருக்கோம். இந்த ஸ்டீமரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி இதில் வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம் வேக வச்சா போதும், கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம்.
இப்போ நம்ம கார கொழுக்கட்டை நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது காலையில் டிஃபனுக்கும் செய்யலாம், மாலை நேரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்ய முடியும். அதுக்கடுத்து நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். எந்த டைம் வந்தாலும் இது வந்து ஈஸியாக செஞ்சு கொடுக்க முடியும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான் நான் சொல்லியிருந்தேன். அதாவது மாவு வந்து தண்ணி மாதிரி கலந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் பொழுது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து அதுக்கப்புறம் தேங்காய் பூ போடும்போது கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம 6 நாளைக்கு 6 விதமான டிஃபன், அதுவும் ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய டிஃபனாக நம்ம செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம், சுகர் பேஷண்ட் கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியானது. ஏன்னா இதில் கோதுமை ரவை, மக்காச்சோள ரவை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவல், அதுக்கடுத்தது வந்துட்டு சிறுதானியத்தில் பொங்கல் செஞ்சுருக்கோம், கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. தினந்தோறும் ஒரு டிஃபனாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே இட்லி தோசைக்கு மாவாட்டி வச்சுட்டு அதையவே நம்ம செய்யாமல் இந்த மாதிரி டிஃபனை வந்து ஈஸியாக செஞ்சுக்க முடியும். இது காலையில் நேரமாகவும் செய்யலாம், நம்ம நைட் டின்னருக்கும் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த 6 விதமான டிஃபன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.